பார் போற்றும் தீயாக எழுத்துக்களை மாற்றியது யாரோ, அது நம் தமிழ் மொழியின் வேறு பெயரோ. அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் வீரியம் பெருக்கி வெடிப்புற பேசி பெண் விடுதலைக்காக போராடி காக்கை குருவி எங்கள் சாதி என்று கொண்டாடி சாதிகள் இல்லேடி பாப்பா என்று முழக்கமிட்ட எட்டயபுரத்தில் உதித்த எட்டாவது அதிசயம் நம் முண்டாசு கவி பாரதி. எத்தனை கோடி இன்பம் அவரது கவிதையை நாம் இங்கு கவிப்பாட. கடலின் சிறு துளியாய் நம் முண்டாசு கவி பாரதியின் கவிதை இதோ உங்களுக்காக. தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி தின்பம் துன்பமிக உழந்து பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையடப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்கு நீ தருவாய். என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளா அழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கு ஏதும் கவலை அற செய்து மதி தன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய். தோலை வலியுடையதாக்கி உடல் சோர்வும் பிணிப்பளவும் போக்கி அறிவாலை கொண்டு பிளந்தாலும் கட்டுமாறா உடல் உறுதி தந்து சுடர் நாளை கண்டதோர் மலர் போல் ஒளி நன்னி திகழும் முகந்தந்து மதவேலை வெல்லும் முறை கூறி தவமேன்மை கொடுத்தருளல் வேண்டும், தவமேன்மை கொடுத்தருளல் வேண்டும். நன்னும் பாட்டினோடு தாளம் மிக நன்றா உள தழுந்தல் வேண்டும். பல பன்னிர் கோடி வகை இன்பம் நான் பாட திறனடைதல் வேண்டும், நான் பாட திறனடைதல் வேண்டும். கல்லை வைரமணியாக்கல், செம்பை கட்டி தங்கமென செய்தல், வெறும் புல்லை நெல் என புரிதல், பன்றி போத்தை சிங்க வேறாக்கல், மண்ணை வெள்ளத்து நினைப்பு வர செய்தல் என விந்தை தோன்றிட இந்நாட்டை நான் தொல்லை தீர்த்து உயர்வு கல்வி வெற்றி சூழும் வீரமறிவாண்மை வேண்டும், வெற்றி சூறும் வீரமறிவாண்மை வேண்டும். கூடும் திரவியத்தின் குவைகள் திரள் கோல் கொள்ளும் கோடி வகை தொழில்கள் இவை நாடும் படிக்கு விடை செய்து இந்த நாட்டோர் கீர்த்தி எங்கும் ஓங்க கலிசாடும் திறன் எனக்கு தருவாய். அடித்தாயே உனக்கு அரியதுண்டோ? மதிமூடும் பொய்மை எல்லாம் என்னை முற்றும் விட்டு அகல வேண்டும், என்னை முற்றும் விட்டு அகல வேண்டும். பாரதியை நாம் கொண்டாடும் போது தமிழ் தன்னை தானே கொண்டாடி கொள்கிறது. இதை பாரதியின் வழிநடையில் நான் பேசும்போது எனக்கு மிகவும் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி அம்மா.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்ற எனது கொள்ளுத்தாத்தா மகாகவி சுப்பிரமணிய பாரதியை போற்றும் விதமாக இன்று குழந்தை ஹர்ஷா அவர்களின் சொற்பொழிவு மிகவும் அருமையாக இருந்தது. ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, இளைய பாரதத்தினாய் வா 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 என்று பேசிய அந்த மகாகவியின் கனவை நனவாக்க இதோ இந்த குழந்தை ஹர்ஷாவின் பேச்சு எனக்கு ஒரு உற்சாகம் ஊட்டுகிறது. எப்படி என்று கேட்டால், அவரின் கனவு இன்று மிகச் சிறப்பாக நனவாகி கொண்டிருக்கிறது என்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த குழந்தையை சந்தித்ததில் எனக்கு மிகவும் பெருமை. இவர்களுக்கான இவர்களை அழகாக ஊக்குவித்த இவர்களது பெற்றோர்களுக்கும் இவர்களது ஆசிரியருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இந்த குழந்தை மென்மேலும் ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையையும் எம் பாரதியையும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you.